நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிறைய காரியங்களை கர்த்தர் உங்க கூட பேசி அது இன்னும் நிறைவேறாம காலம் தாமதிச்சு போயிருக்கிறதுனால ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? ஆண்டவர் என்கிட்ட நிறைய விஷயங்களை பேசினாருங்க, ஆனா அது எல்லாம் இன்னும் நிறைவேறாம இருக்குது, அதுக்காக நான் ஆஹ், ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். ஆபகூக் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பது இல்லை. எது? தேவன் உங்களுக்கு எழுதி கொடுத்த, சொல்லி கொடுத்த என்னென்ன காரியங்களை கர்த்தர் உங்க கூட பேசினாரோ அந்த காரியம் நிச்சயமாய் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது தாமதிப்பதில்லை. இன்னைக்கு அநேக காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார் பாருங்க. என்னென்ன வாக்கு பண்ணினாரோ அந்த வார்த்தைகளை தேவன் இந்த நாளிலே நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிறைய நேரம் நம்ம வாக்கு மாறுவோம், நம்ம சொல்லிட்டு நம்ம செய்யாம இருப்போம். ஆனா கர்த்தர் சொன்னதை அவர் செய்யும் வரைக்கும் உங்களை கைவிட மாட்டார். என்ன காரியத்துக்காக காத்திருக்கீங்க? ரொம்ப நாள் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க, இது நடக்குமா அது நடக்குமான்னு சொல்லி ரொம்ப ஒரு ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்கல்ல. கர்த்தர் உங்க கூட பேசுகிறாரு, நான் அதை நிச்சயமாய் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்று. அது இனி தாமதிப்பதில்லை. பாருங்க, யோசேப்புக்கு கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தார், நான் உன்னை உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லார காட்டிலும் மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு. ஆனா அதுக்கு காலம் சென்றது. ஆனா யோசேப்பு சோர்ந்து போகல. பல அனுபவங்களுக்குள்ளாக யோசேப்பு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அஹ் சிறைச்சாலைக்கு போக வேண்டி இருந்துச்சு. தவறான பொய் ச-, பொய் வார்த்தையினாலே அவன், அஹ், அஹ், பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. சொந்த சகோதரனாலே பகைக்கப்பட்டுருச்சு. ஆனா தேவன் அவனுக்குன்னு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறாம போகல. அந்த நேரங்கள் வந்தவுடன் தேவன் சரியாக பாருங்க, ஒவ்வொரு நேரமும் தேவன் ஏதோ ஒண்ணு திடீர்னு தூக்கி திடீர்னு கொடுக்கிறவர் அல்ல, ஒரு லாங் ப்ராசஸா வச்சிருக்காரு பாருங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் அப்படியே காயை நவுட்டி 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 கொண்டு வந்து கடைசியில எகிப்துல யோசேப்பை ராஜாவாக மாற்றுகிறார், அதிகாரியாக மாற்றுகிறார். இதே போலதாங்க தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் தருவார். அது இனி தாமதிப்பதில்லை. என்ன காரியங்களுக்காக நீங்க காத்திருக்கீங்களோ அந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். விசுவாசத்தோடு காத்திருங்கள். நான் சொல்லுகிறேன், என்னென்ன காரியங்களை கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுத்தாரோ அத்தனை வாக்குத்தத்தங்களையும் அவர் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். நீங்க தாமதிப்பது இல்லை என்று விசுவாசிப்பீங்கன்னா அது தாமதிக்காது. நிச்சயமாய் கிடைக்கும் என்று நீங்க விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமாய் கிடைக்கும். இந்த நாள் கர்த்தரிடத்திலிருந்து அநேக அற்புதங்களை பெற்றுக்கொள்கிற நாளாய், உங்களுடைய ஆமென் வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுகிற நாளாய், தேவன் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிற நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. God bless you.